இதுதான் தேவாலா, பாண்டியாரினுடைய கேட்ச்மெண்ட் ஏரியா, அதாவது நீர்பிடிப்பு பகுதின்னு சொல்லுவாங்க. இங்கிருந்து தான் பாண்டியார் உற்பத்தியாகி மேற்கு நோக்கி போகுது. இந்த தண்ணீர் தான் நம்முடைய திட்டத்துக்கான ஆதார சுருதி. தேவாலாவில் உற்பத்தியாகிற பாண்டியாற்றினுடைய தண்ணீர் இந்த வழியா வந்து இப்படியே போய் இந்த இரும்பு பாலம்ங்கிற இடத்துல ரோட்டை கிராஸ் பண்ணி உள்ள போகுது. இந்த இடத்துல தான் பாண்டியாரினுடைய கிளை நதிகள் ரெண்டு மூணு இடத்துல வந்து ஒன்னா கலக்குது. இந்த இடம் தான் அது கலக்கிற இடம். இந்த இடத்துல விழுற இந்த தண்ணி மட்டுமே காளிங்கராயன் வாய்க்காலுக்கு வருடம் முழுவதும் சப்ளை பண்ற அளவுக்கான தண்ணி இந்த வாய்க்கால்ல போய் போகுது. இந்த மாதிரி தண்ணி மழைக்காலங்கள், அதாவது இந்த ஜூன்ல இருந்து பார்க்கும்போது 5 மடங்குல இருந்து 10 மடங்கு தண்ணி இது வழியா வரும். இந்த மலைகள்ல இருந்து அஞ்சு அருவி உற்பத்தி ஆகி கீழே இறங்கி வருது. இந்த பாண்டியார் புன்னம்புழாவோட கலக்கிற அருவி. அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது புலிகுந்தா, ரெண்டாவது எல்லமலை, மூணாவது கிளாம்வெல்ஸ், நாலாவது பாரூர், அஞ்சாவது சுண்ணாம்பு பாலம். இந்த அஞ்சு நீரோடைகள்லயும் இருக்கிற தண்ணியை பாண்டியார் புன்னம்புழாவில் கலந்து இதனுடைய பள்ளத்தாக்க இங்கிருந்து குறுக்காட்டி ஒரு டன்னலை உருவாக்கி இந்த டன்னலினுடைய வழியா இந்த தண்ணிய நேரா அங்க தெரியிற அந்த மலைக்கு பின்னால் இருக்கிறதா மோயார். அந்த மோயாருங்கிறது தான் பவானியினுடைய கிளை நதி. இங்க இருக்கிற தண்ணியை கொண்டு வந்து நாங்க விட்டுட்டோம்னா அது தன்னிச்சையா பவானி சாகர் டேமுக்கு வந்துடும்.
பாண்டியாறு புன்னம்புழா திட்டம் முதல் முறையாக போடப்பட்ட பொழுது முதலில் கட்டுவதாக தீர்மானிக்கப்பட்ட, அணை கட்டுவதாக தீர்மானிக்கப்பட்ட இடம் இந்த இடம்தான். இந்த இடத்துல முதல்ல ஒரு டேமை கட்டி இங்கிருந்து 7 TMC தண்ணீரை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டு, நாம் இதற்கு முன்னால் பார்த்த அந்த 4-5 அருவிகளையும் சேர்த்து ஒன்றாக வருகின்ற இடத்துல ஒரு ப்ராஜெக்டை போட்டு அங்கிருந்து கரண்ட்டை கேரளாவுக்கு கொடுக்கறதாகத்தான் முதல் முதல்ல போட்ட பாண்டியாறு புன்னம்புழா திட்டம் சொல்லுச்சு. அதுக்கு பிற்பாடு இன்றைக்கு நாம கேரளா கிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டியது இல்லை அப்படிங்கிற பொசிஷனுக்கு நாம வந்ததுனால இந்த அணை தண்ணீரை நேரடியாக பவானிசாகருக்கு மாற்றுவது எப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்முடைய முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி.
பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்திலே உருவாகி கேரளாவுக்கு அந்த தண்ணீர் சென்று பிறகு பவானி ஆற்றின் மூலமாக தமிழகத்துள்ளே வருகின்ற அந்த தண்ணீரை தமிழகத்திலே உருவாகின்ற இடத்திலேயே தடுத்து பவானி ஆற்றிலே நேரடியாக விடுவதற்கான திட்டம். யோசித்து பாருங்கள், வேடிக்கையாக இல்லையா? நம்முடைய மண்ணிலே உருவாகின்ற தண்ணீரை அணை போட்டு தடுக்காமல் கேரளாவுக்கு அனுப்பிவிட்டு பிறகு கேரளாவிலிருந்து பவானியிலே தண்ணி விடுங்கள் என்று கெஞ்சிக் கொண்டிருக்கின்ற அவல நிலை. இப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கியது எப்படிப்பட்ட தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்காவது விழித்துக் கொள்ள வேண்டாமா? நீலகிரியிலே உருவாகின்ற அருவி நீரை பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம் மூலமாக கிழக்கே திருப்பி தமிழகத்தினுடைய பகுதிகளிலே ஓடவிடக்கூடிய அப்படி ஒரு அந்த மாபெரும் திட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்த இருக்கின்றோம். அந்த வலியுறுத்தலை நான் தனியாக செய்தால் நடக்காது. பாண்டியாறு பொன்னம்பலா திட்டத்தின் மூலமாக பயனுறுகிற அத்தனை மக்களும் வர வேண்டாமா? அத்தனை குரலும் சேர்ந்து ஒலிக்க வேண்டாமா? பாண்டியாறு பொன்னம்பலா திட்டத்தை நிறைவேற்றிவிட்டால் மொத்த கொங்கு நாட்டினுடைய தண்ணீர் பஞ்சம் போக்கப்படும்.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய மழையின் அளவு ஒரு 22,500 ஏக்கர் பரப்பளவிலே தேவாலா என்ற இடத்திலே மழை பொழிவு இருக்கின்றது. அந்த மழைநீர் அத்துணையும் கேரளாவிற்குள் சாலியார் என்ற பெயரிலே சென்று கடலிலே கலந்து வீணாகின்றது. அதை தடுத்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே திருப்பி நம்முடைய தண்ணீர் பஞ்சத்தை நாம் போக்கிக் கொள்ள முடியும். நம்முடைய கொங்கு நாட்டை வளமாக்கிக் கொள்ள முடியும்.